Hi friends, welcome back to my channel. Ishqiya drama இன்னும் கொஞ்ச நாளில் முடிய போகுது. ஸோ இதுக்கப்புறம் என்ன drama போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். சரி வாங்க ட்ராமாக்குள்ளே போகலாம். ஸ்டார்டிங் சீனில் நம்மளோட ஹீரோ ஹம்சா வந்து அவள் அக்கா கிட்ட பேசிக்கிட்டு இருப்பான்ல, அவள் அக்கா காரி டேரக்டாக சொல்லிடுவா, இந்த பாரு நம்ம ரெண்டு பேரும் லவ் பண்ணது போனது, அதுக்கப்புறம் நீ என்ன பிளாக்மெயில் பண்ணது எல்லாத்தையுமே என் புருஷன்ட்ட சொல்லிட்டேன், இதுக்கப்புறம் நீ என்ன வச்சு என்னை மிரட்ட போற, நீ என்ன பண்ணாலும் எனக்கு அதை பற்றி கவலை இல்லை அப்படிங்கிற மாதிரி மூஞ்சில அடிச்ச மாதிரி சொல்லிடுவா. இவனுக்கு பயங்கர ஷாக்கு. அதனால தான் வந்து இவ புருஷன் வந்து நம்ம கிட்ட நல்லா பேசலையோ அப்படிங்கிற மாதிரிலாம் யோசிச்சுட்டு இருக்கான். அப்போ அந்த சமயத்துல அக்காக்காரியோட புருஷனும் வந்து என்ட்ரி ஆயிடுறான். நான் அவங்க அம்மா கூப்பிடுறாங்க போ அப்படிங்கிற மாதிரி அவளை அனுப்பி வச்சுட்டு இவன்கிட்ட பேசுறதுக்கு வரான். நம்ம ஹீரோக்கு வந்து ஒரு மாதிரி இருக்கு, அவனை ஃபேஸ் பண்ணவே முடியல, அப்படியே முழிச்சிட்டு இருக்கான். அவன் உடனே கேட்குறான், நீ இவ்வளோ மோசமானவனா இருப்ப, இவ்வளோ சீப்பான கேரக்டரா இருப்பேன்னு நான் நினைச்சு கூட பார்க்கல, உன்னை வந்து என்னோட தம்பி மாதிரி தான் நான் பார்த்தேன், ஆனா நீ எனக்கே இவ்வளோ பெரிய துரோகத்தை பண்ணிட்டல்ல, நீ வந்து கல்யாணத்துக்கு முன்னாடி அவளை காதலிச்சிருக்கலாம், அவ என்னோட மனைவியானதுக்கு அப்புறமும் நீ அவளை பிளாக்மெயில் பண்ணியிருக்குங்கும் போது இது எவ்வளோ கேவலமான விஷயமா இருக்கு தெரியுமா, அந்த பாரு இனிமே என் பொண்டாட்டி பக்கத்துல நீ நெருங்க கூட கூடாது, அவ என்னோட ஒய்ஃப், அவளை நீ நெருங்கினா நான் என்ன பண்ணுவேன்னு எனக்கே தெரியாது அப்படிங்கிற மாதிரி ஒரு வார்னிங்கை போட்டுட்டு போறான். உடனே நம்ம ஹம்சா எதுவுமே தெரியாத மாதிரி, இந்த பாருங்க நான் என்னோட பொண்டாட்டி ரோமியை தான் பார்க்க வந்தேன், அவளை பார்க்க நான் போறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவன் பாட்டு போயிடுறான். இவனுக்கு வந்து என்னடா அது இப்படி சொல்றானே அப்படின்னு சொல்லிட்டு இவன் வந்து யோசிச்சுட்டு இருக்கான். அதோட நம்ம ஹீரோ வந்து அப்படி யோசிச்சுட்டே இருக்கான். இவன் சொன்னது போனது எல்லாத்தையுமே யோசிச்சுட்டு இருக்கும்போது அங்க ரோமி வந்து என்ன பண்ணிட்டு இருக்க, நீ எவ்வளவு நேரம் சாப்பிடவே இல்லை தெரியுமா, நீ உன்னை கவனிச்சிக்கவே மாட்டியா, அப்புறம் இந்த ரூமை பாரு எவ்வளவு அழுக்காக்கி வச்சிருக்க, ஓகே நீ சாப்பிடு அப்படின்னு சொல்லிட்டு அவனை பாசமா வந்து அவனுக்கு சாப்பாடுலாம் கொடுப்பா. உடனே வந்து அவன் வந்து இல்லை எனக்கு வேணாம் வேணான்னு சொல்லுவான். நீ சாப்பிட்டு தான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு அவனுக்கு பாசமா ஊட்டிலாம் விடுவா. அவனுக்கு ஒரு மாதிரியா தான் இருக்குச்சா, இந்த பொண்ணு நம்ம மேல எவ்வளோ பாசமா இருக்கா அப்படிங்கிற மாதிரி. அடுத்த நாள் ஆகுது. அசீம் தான் வந்து அவன் மாமியார்ட்ட வந்து பேசிக்கிட்டு இருக்கான். இந்த மாதிரி நீங்க வந்து எங்க வீட்டுக்கு வாங்க, தனியா இருக்காதீங்கன்னு சொல்லிட்டு நானும் ஹம்னாவும் எவ்வளோதான் சொல்லிட்டோம், ஆனா நீங்க கேட்கவே மாட்டீங்க. ஓகே உங்களோட விருப்பத்துக்கு வந்து நான் மதிக்கிறேன், ஆனா வந்து வேற ஏதாவது உங்களுக்கு வந்து ஹெல்ப் இருந்துச்சுன்னா கண்டிப்பா என்கிட்ட கேளுங்க போங்க அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லிட்டு இருக்கும்போது அங்க வந்து ரோமி வருவா. ரோமி வந்துட்டு ஹம்சா இருக்கார்ல, ஸோ ஹம்சாவும் வந்து எல்லா வேலையும் பண்ணுவாரு அப்படிங்கிற மாதிரி சொல்லும்போது ஹம்சான்னு பேரை சொன்னோடனே அவனுக்கு உடனே கோவம் வருது. ஹம்சாவா அவரை பத்தியும் பேசுற, அதான் நான் இருக்கேன், மூத்த மாப்பிள்ள நான் இருக்கேன், ஸோ இது வந்து என்னோட ரெஸ்பான்சிபிலிட்டி தான், நான் பாத்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு போயிடுவான். இவளுக்கு ஒரு மாதிரி இருக்கு. ஃபர்ஸ்டெல்லாம் ஹம்சான்னு பேரை கேட்டால் நல்லா ஜாலியாக பேசுவார், இப்போலாம் அவர் பேரை கேட்டாலே ஏன் இவருக்கு வந்து இவ்வளோ வந்து மூட் ஆஃப் ஆகுறாரு, ஏதோ சரியில்லையே தப்பா இருக்கே அப்படிங்கிற மாதிரி நம்ம ரோமி வந்து யோசிச்சுட்டு இருக்கா. அதை விட வந்து ஹம்சா வந்து அவன் வீட்டுக்கு போறான். அப்போ ரூமுக்கு போகும்போது ரோமி வந்து அவனோட தங்கச்சிட்ட பேசிட்டு இருக்கிற மாதிரி இருக்கு. அப்போ வந்து ரோமி சொல்லிட்டு இருக்கா, இந்த மாதிரி ஹம்சா வந்து எனக்கு புருஷனா கிடைக்க நான் ரொம்பவே வந்து லக்கி தான், ஏன்னா வந்து என்னோட கஷ்டமான சூழ்நிலையெல்லாம் அவர் வந்து எனக்கு ரொம்பவே வந்து சப்போர்ட்டா இருந்தாரு, அவரு தான் என்னோட தைரியம், என்னோட நம்பிக்கை எல்லாமே. ஸோ அவர் மட்டும் இல்லைன்னா நான் இந்த நிலைமையை எப்படி ஃபேஸ் பண்ணியிருப்பேனே எனக்கு தெரில.
அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணி அவன் ரொம்ப பெரிய நல்ல ஹஸ்பண்ட் அப்படிங்கிற மாதிரிலாம் ரொம்ப இது பண்ணி பேசிகிட்டு இருக்கா. இதெல்லாம் வந்து நம்ம ஹம்சா வந்து கேட்டோன்னா அவனுக்கு ரொம்ப கில்ட்டியாக ஃபீல் ஆகுது. என்னடா அது, இந்த பொண்ணு நம்ம வந்து அவ்வளோ லவ் பண்ணுறாளா, சே நம்ம வந்து இவளுக்கு நம்பிக்கை துரோகம் பண்ணிட்டு இருக்கோமே, இதெல்லாம் அவளுக்கு தெரிஞ்சா அவள் எப் என்ன ஆகும், எப்படி நினப்பா நம்மளை அப்படின்னு சொல்லிட்டு அவனுக்கு ரொம்ப கில்ட்டியாக ஃபீல் ஆகுது. அப்படியே ஒரு மாதிரியாக ஃபீல் ஆகிட்டு அவன் போகிறான். இங்கே அப்படியே வந்து அக்கா கறி புருஷனை தான் காட்டுறாங்க. அவன் வந்து கிளம்பிட்டு இருக்கும்போது உடனே ஹம்னா வந்து கேட்குறா, நான் வந்து இன்னைக்கு அம்மாவை பார்க்க போகிறேன் அப்படின்னு. அவன் வந்து சொல்கிறான், இல்லை நான் வந்து ஆஃபீஸ் விட்டு வந்தோடனே உன்னை கூப்பிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்கிறான். இல்லை இல்லை பரவாயில்லைங்க, உங்களுக்கு எதுக்கு சிரமம், நானே போய்க்கிறேன் அப்படிங்க. இல்லை நீ ஏற்கனவே என்னோட நம்பிக்கையை உடச்சிட்ட, மறுபடியும் உன் மேலே நம்பிக்கையெல்லாம் வைக்க முடியாது, அதனால நானே உன்னை வந்து கூப்பிட்டு போவேன் சரியா அப்படிங்கிற மாதிரி மூஞ்சில் அடிச்ச மாதிரி சொல்லிட்டு போகிறான். இவளுக்கு ரொம்பவே கஷ்டமா இருக்கு. அதோட காரில் போகும்போது அவனுக்கே வந்து ஃபீல் ஆகுது, நம்ம ரொம்ப ஓவராக பேசிட்டோமோ அவள்கிட்ட அப்படின்னு சொல்லிட்டு உடனே வந்து என்ன பண்ணுறான், ஹம்சாவோட ஆஃபீஸ்க்கு தான் போகிறான் அவன்கிட்ட போய் பேசுறதுக்கு. டேரெக்டாக அவன்கிட்ட போய் பேசிக்கிட்டு இருக்கான். இந்த பாரு, இதுக்கு முன்னாடி என்னோட ஒய்ஃப் வந்து உன்னோட காதலியாக இருந்திருக்கலாம், ஆனால் இப்போ அவளோட என்னோட ஒய்ஃப் ஆகிட்டாங்கும் போது, என்னோட ரிலேஷன்ஷிப்பில் இருக்காங்கும் போது என்ன அறியாமல் நீ அவகிட்ட பேசுகிறதோ போகிறதோ கண்டிப்பாக கூடாது. நீ எவ்வளோ பெரிய சீப்பான மோசமான கேரக்டருங்கிறது எனக்கு தெரிஞ்சிச்சு. ஒன்று கூடிய சீக்கிரம் ரோமிக்கும் அவள் குடும்பத்துக்கும் கண்டிப்பாக தெரிய தான் போகுது, அப்போ உன்னோட கேம் ஓவர் ஆகிடும் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே வந்து பேசிக்கிட்டு இருக்கான். இவன் வந்து கோவம் வருது இவனுக்கு. பட் இருந்தாலும் அது வெளில காட்டிக்காம அமைதியாக இருக்கான். உன்னை நான் ரொம்ப நம்பினேன், நீ என்ன ஏமாத்துன, அது எனக்கே இவ்வளோ வலிக்குதுங்கும்போது ரோமிக்கு நீ பண்ண துரோகத்தை வந்து ரோமி மட்டும் கண்டுபிடிச்சானா அவள் கண்டிப்பாக உன்னை மன்னிக்க மாட்டா. கண்டிப்பாக வந்து இது உண்மைலாம் தெரிஞ்சதுக்கப்புறம் உன் நிலமை என்ன ஆக போகுதுன்னு மட்டும் பாரு அப்படிங்கிற மாதிரிலாம் மிரட்டிட்டு போகிறான். இவனுக்கு இன்னும் கொஞ்சம் கோவம் வருது. உடனே வந்து ஹம்னாக்கு கால் பண்ணி திட்டுறான். அந்த பாரு உன் புருஷனை வந்து என்னை விட்டு தள்ளியே இருக்க சொல்லு, நான் ரொம்ப பொறுமையாக இருக்கேன், என் பொறுமையை சோதிக்க வேணான்னு சொல்லு அப்படிங்கிற மாதிரி சொல்லும்போது, நான் எதுக்கு சொல்லணும், நீ தானே சொல்லுவ, எப்போ பார்த்தாலும் ஃபோன் பண்ணி நான் வந்து உன் புருஷன்கிட்ட பேசணும், உன் புருஷன்கிட்ட பழகணும், உன் வீட்டுக்கு வரப்போகிறேன், உன் புருஷன்ட்ட எல்லாத்தையும் சொல்ல போகிறேன் அப்படின்னு ஒவ்வொரு நிமிஷமும் என்னை வந்து சித்திரவதை பண்ணி பிளாக்மெயில் பண்ணிகிட்டே இருப்பேன். இப்போ அவரே வந்து என்னை வந்து பேசும்போது நீ ஏன் அவாய்ட் பண்ணுற, அவர் பேச தான் செய்வார், அதை பற்றி எனக்கு தெரியாது, நீ ஃபேஸ் பண்ணிக்க அப்படின்னு சொன்ன உடனே உடனே அவனுக்கு கோவம் வருது. உன்னை பற்றி என்ன வேணால் பேசட்டும், அதை பற்றி எனக்கு கவலை கிடையாது, ஆனால் ரோமி என்னோட ஒய்ஃப், அவளை பற்றி இவர் பேசினா சரியாக வராது அப்படின்னு சொல்லும் போது, இந்த பாரு ரோமி வந்து உனக்கு ஒய்ஃபாக இருக்கலாம், அவள் எனக்கு தங்கச்சி, புரியுதா, இதெல்லாம் நீ அவளை கல்யாணம் பண்ணிட்டும் என்னை பிளாக்மெயில் பண்ண பார்த்தியா, அப்போ யோசிச்சிருக்கணும், வை ஃபோனை அப்படிங்கிற மாதிரி மூஞ்சில அடிச்ச மாதிரி சொல்லி வச்சிடுறா. இங்கே அக்கா கறி வந்து அவளோட ஹஸ்பண்ட்டை வந்து பேச வரா. இந்த பாருங்க, நான் உங்ககிட்ட ஒரு விஷயம் வந்து சொல்லணும், என்னன்னா நீங்கள் வந்து ஹம்சாவோட ஆஃபீஸ்க்கு எதுக்கு போனீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்கும்போது, இது எப்படி உனக்கு தெரியும் அப்படின்னு அவன் கேட்குறான். உடனே வந்து அவன் சொல்கிறான், இப்போ தான் அவன் ஃபோன் பண்ணி சொன்னான்னு சொன்னோடனே அவனுக்கு அவ்வளோ கோவம் வருது. அது எப்படி நீ வந்து அவன் உன்னோட காலை வந்து அட்டன் பண்ணுவ, நீ எப்படி அவன்கிட்ட பேசுவ, நான் தான் சொன்னேனே அவனை விட்டு நீ தள்ளியே ஏறி ரெண்டு பேரும் பேசக்கூடாதுன்னு சொல்லிட்டு, இப்போ மறுபடியும் மறுபடியும் இந்த மாதிரி பண்ணுறியா, அவன் வந்து என்ன வேணால் பேசிட்டு போகட்டும், அதை பற்றி எனக்கு கவலை கிடையாது, ஆனால் நீ கரெக்டாக இருக்க பாரு, நீ ஏற்கனவே என்னோட நம்பிக்கையை உடைச்சிட்ட, உன்னை பார்க்கும்போதே எனக்கு அவ்வளோ கோவம் வருது, ச்சே இவ்வளோ மோசமான ஒரு பொண்ணா நீ இருப்பியா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப திட்டி விட்டுட்டு போயிடுறான். இவளுக்கு ரொம்பவே வந்து கஷ்டமா இருக்கு. இங்கே அப்படியே நம்மளோட ஹீரோவை காட்டுறாங்க. அவனும் வந்து அசீம் சொன்னது, அதோட ரோமி வந்து கேரிங்கா பேசுனது எல்லாத்தையுமே வந்து நினைச்சு பார்த்துட்டு நம்ம ரொம்ப பெரிய தப்பு பண்ணிட்டு இருக்கோம் அப்படிங்கிற மாதிரி அவன் வந்து ரொம்பவே வந்து யோசிக்கிறான். சரி, இந்த தப்பு எல்லாத்தையும் நம்ம இப்பவே சரி பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆஹ் இனிமே அக்கா கறியை நம்ம பழி வாங்க வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணிட்டு அவளோட அவள் லவ் பண்ணும்போது நிறைய மெசேஜ்லாம் பண்ணியிருப்பாள், அதை வச்சு தானே அவன் பிளாக்மெயில் பண்ணியிருப்பான். அது எல்லாத்தையுமே அவன் டெலீட் பண்ணிடுறான். டெலீட் பண்ணிட்டு உடனே வந்து அவகிட்டயே போய் சொல்றதுக்கு போறான். ஆஹ் இங்க அப்படியே நம்மளோட ரோமியை காட்டுறாங்க. அவ வந்து அவ அம்மா கிட்ட வந்து ஆறுதலா பேசிட்டு இருக்கா. நீங்க ஒன்றும் கவலைப்படாதீங்கம்மா, நீங்க வந்து தனியா தானே வீட்டுல இருக்கணும்னு சொன்னீங்க, அதுக்கான பணத்தை எல்லாத்தையுமே நான் கட்டிட்டேன். அப்புறம் எனக்கு ரொம்பவே வந்து அப்பா ஞாபகமா இருக்கு, நான் போய் அவரோட சமாதிக்கு போய் பார்த்துட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அவரோட சமாதிக்கு போயிட்டு ரொம்பவே வந்து ப்ரே பண்ணிட்டு அழுதுட்டு நிக்கிறா. அப்போ அவளுக்கு ரொம்பவே மயக்கம் வர மாதிரி இருக்கு. என்னடா அது மயக்கம் வருது அப்படின்னு சொல்லிட்டு ஹாஸ்பிட்டலில் போய் காமிக்கிறா. அங்கே வந்து ஒரு குட் நியூஸ் சொல்லிடுறாங்க. இந்த மாதிரி நீங்கள் அம்மாவாக போறீங்க, நீங்கள் pregnant இருக்கீங்க அப்படின்னு சொன்ன உடனே இவளுக்கு ரொம்பவே வந்து ஹாப்பியாக இருக்குது. ஒரு கஷ்டத்துலேயும் ஒரு சந்தோஷம் வந்த மாதிரி ரொம்ப வந்து சந்தோஷப்படுறா. அதோட நம்ம ஹீரோ வந்து இங்கே அக்கா கறியை பார்க்கறதுக்கு வந்துடுறான். இந்த மாதிரி சொல்கிறான், இந்த மாதிரி நான் உன்கிட்ட ஒரு விஷயத்த வந்து சொல்லணும், இவ்வளோ நாள் வந்து நான் உன்னை ரொம்பவே வந்து கஷ்டப்படுத்தியிருக்கேன், பிளாக்மெயில் பண்ணியிருக்கேன், உன்னையும் வந்து எனக்கு அனுப்புகிற பழைய மெசேஜஸ், நம்ம லவ் பண்ணதுக்கான இந்த எல்லா அடையாளத்தையுமே நான் டெலீட் பண்ணிட்டேன். ஸோ இனிமேல் உனக்கு எந்த பயமும் தேவையில்லை, நீ ஃப்ரீடமாக ஆயிட்ட அப்படிங்கிற மாதிரி சொல்லும்போது, நீ என்ன எனக்கு ஃப்ரீடம் கொடுக்குறது, நான் தான் வந்து இந்த விஷயத்த என்னோட புருஷன்ட்ட சொல்லிட்டேனே, ஸோ அதனால நீ ஒன்றும் ரொம்ப வந்து பெருந்தன்மையாக நடந்துக்காத, நீ வந்து ரொம்பவே மோசமானவன் தான் என்னை பொறுத்த வரைக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லும்போது, நீ என்ன வேணால் நினச்சிக்க, நான் வந்து இப்போ தான் வந்து கொஞ்ச நாளாக ரியலைஸ் பண்ணேன் உன்னோட தங்கச்சி ரோமியை நான் எந்த அளவுக்கு வந்து காதலிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு, உன்னை பழி வாங்கணுங்கிறதுக்காக தான் நான் அவளை கல்யாணம் பண்ணிக்கிட்டேன், ஆனால் என்னையே அறியாமல் நான் அவளை லவ் பண்ண ஆரம்பிச்சிருக்கேன், ஸோ அது எனக்கு இப்போ தான் புரிஞ்சிச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்லும்போது அவள் திட்டுறா, நீ என்ன லவ் பண்றியா, அதுவும் என் தங்கச்சியவா, லவ்ங்கிற வார்த்தைக்கே தகுதி இல்லாதவன், நீ சரியான செல்ஃபிஷ், நீ வந்து கண்டிப்பா யாரையுமே உண்மையா உன்னால லவ் பண்ணவே முடியாது, நீ வந்து உன்னையே ஏமாத்திக்காத, என் தங்கச்சிட்ட மட்டும் நீ இந்த விஷயத்த சொல்லு, அவ வந்து உன்னை லவ் பண்றாளா என்னன்னு அப்ப தெரியும் அப்படிங்கிற மாதிரிலாம் பேசிட்டு இருக்கும்போது அங்க அசீம் வந்துடுறான். இவங்க ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்கிறத பார்த்துட்டு உடனே வந்து நம்ம ஹீரோட்ட சொல்றான், நான் தான் உங்ககிட்ட சொல்லியிருக்கேனே, என் பொண்டாட்டியை விட்டு நீ தள்ளியே இருன்னு, நீ சொன்னா கேட்க மாட்டியா அப்படின்னு கேட்க, அதே மாதிரி ஹீரோவும் சொல்றான், நீங்களும் என்னோட பொண்டாட்டி ரோமியை விட்டு தள்ளி இருங்க அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிட்டு இருக்கான். உடனே வந்து ஹம்னா சொல்றா, இதை வந்து நீ சொல்லாத, ஃபர்ஸ்ட் நீ வந்து அவளை உண்மையா லவ் பண்றனா உன்னோட பழைய உண்மைகள், நீ என்னை வந்து பிளாக்மெயில் பண்றது, என்னை லவ் பண்றது எல்லாத்தையுமே வந்து நீ அவள்கிட்ட போய் சொல்லு, அதுக்கப்புறம் அவ உன்னை மன்னிக்கிறாளா இல்ல உன்னை லவ் பண்றாளான்னு பார்க்கலாம், அதுதான் உன்னோட ரிலேஷன்ஷிப்க்கு நீ கொடுக்குற மரியாதைங்கிற மாதிரி சொல்லும்போது, கண்டிப்பா நான் இன்னைக்கு என்னோட ஒய்ஃப்ட்ட எல்லா விஷயத்தையும் சொல்லத்தான் போறேன், அதை நீ பார்க்கத்தான் போற, அவன் என்னை கண்டிப்பா ஏத்துப்பா, ஏன் பொண்டாட்டி மேல எனக்கு நம்பிக்கை இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அவன் பாட்டு அங்கேருந்து போயிடுறான். இங்க வந்து அசீம் ரொம்பவே டென்ஷனா உட்காந்துட்டு இருக்கா. என்னாச்சு, ஏன் இப்படி இருக்கீங்க, ஹம்சா வந்துட்டு போனதுல இருந்து உங்க நடவடிக்கையே ஒரு மாதிரியா இருக்கு, என்னாச்சு கேட்கும்போது, ஆமா எனக்கு அவ்வளவு கோவம் வருது, உன்கிட்ட அவன் எதுக்கு திரும்ப திரும்ப வந்து பேசுறான், நீங்க ரெண்டு பேரையும் பார்க்கும்போதே எனக்கு அவ்வளவு அருவருப்பா இருக்கு, துரோகம் பண்ணியிருக்கீங்க எனக்கும் ரோமிக்கும், நீங்க வந்து பண்ண தப்புக்கு நானும் ரோமியும் வந்து தண்டனையை அனுபவிச்சுட்டு இருக்கோம், எனக்கு ரோமியை நினைச்சா ரொம்ப கஷ்டமா இருக்கு, அவன் கண்டிப்பா இந்த உண்மையெல்லாம் சொன்னா கண்டிப்பா ரோமியால தாங்கிக்கவே முடியாது, எங்க ரெண்டு பேரையும் கஷ்டப்படுத்துறீங்க இந்த மாதிரி ரொம்ப திட்டிட்டு இருக்கும்போது உடனே ஹம்னாக்கு ரொம்பவே கோவம் வந்தது. இப்போ என்ன உங்களுக்கு பிரச்சனை? ஆமா நான் தப்பு பண்ணதா, அதுக்காக ஒவ்வொரு நாளுமே நீங்க என்னை குத்தி காட்டியே வந்து ரொம்ப கஷ்டப்படுத்துறீங்க. உங்களுக்கு இந்த ரிலேஷன்ஷிப் பிடிக்கலைன்னா இப்பவே பிரேக் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொன்ன உடனே இவனுக்கு அப்படியே கோவம் வந்து அப்படியே அரையறதுக்கு போறான். நீ இவ்வளவு திமிரு இருந்தா அப்படி சொல்லுவ, நீ ஈஸியா சொல்லிடுவ, இப்போ வந்து உன்னை நான் இந்த வீட்டை விட்டு துரத்திடலாம், அதுக்கப்புறம் ஊர்ல உள்ள எல்லாருமே கேட்பாங்க உன் பொண்டாட்டி வந்து என்னாச்சு ஏதாச்சுன்னு, அப்புறம் நான் அவங்க கிட்ட சொல்ல முடியுமா அவளோட தங்கச்சி புருஷனை அவ காதலிச்சிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு என் பொண்டாட்டி ஒரு கேரக்டர்லெஸ்ன்னு சொல்ல முடியுமாங்கிற மாதிரிலாம் இன்னும் கொஞ்சம் ஹர்ட் பண்ற மாதிரி பேசிட்டு என் மூஞ்சிலே முடிக்காத அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அவன் பாட்டு போயிடுறான். நம்மளோட ஹம்னாக்கு அவ்வளோ கஷ்டமா இருக்கு, அப்படியே வந்து அழுதுட்டு இருக்கா. நம்ம ஹீரோவை தான் காட்டுறாங்க. அவன் வீட்டுக்கு வரான். அப்புறம் நல்லா ரோமி வந்து தூங்கிட்டு இருக்கா. பாசமா வந்து அவனுக்கு போர்வையெல்லாம் வந்து போத்தி விட்டுட்டு பக்கத்துல பாக்குறான், ஒரு சீட்டு இருக்கு. அதை எடுத்து பார்த்தவனுக்கு பயங்கர ஷாக்கு. நீங்க அப்பாவாக போறீங்க அப்படிங்கிற மாதிரி அதுல எழுதியிருக்கு. அப்பதான் அவனுக்கு தெரியுது ரோமி பிரெக்னெண்டா இருக்கா, தான் பிள்ளைக்கு அம்மாவாக போறா அப்படின்னு சொல்லிட்டு அவனுக்கு என்ன சொல்றதுனே தெரியல. அதோட இந்த எபிசோட் முடிஞ்சிச்சு. இதுக்கப்புறம் என்ன நடந்துச்சுன்னு சொல்லிட்டு நெக்ஸ்ட் பார்ட்ல பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு ஒன் கே லைக் வரணும். அதுக்கப்புறம் தான் நான் வந்து நெக்ஸ்ட் வீடியோ போடுவேன். ஸோ பார்க்குற எல்லாருமே மறக்காம லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. ஓகேவா? Thanks for வாட்சிங். Bye friends.